அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான தகவல் எல்லாம் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசி நேர்கள் அனைவருக்குமே மே மாதம் 20ஆம் தேதிக்கு பிறகு ஒரு சில விஷயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் மாறப்போகுது. அந்த விஷயங்கள் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயங்களாக, மேலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா வித தகவலுமே இந்த மிதுன ராசியை சேர்ந்தவங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு மகாலட்சுமி தாயாரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அது நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிக் கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் மகாலட்சுமி தாய்க்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. நீங்கள் இந்த சமயம் அந்த தாயை நினைத்து இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக அந்த அம்மன் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்துக்குமே ஒரு நல்ல தீர்வானது கூடிய விரைவில் கொடுப்பாங்க. ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் நிம்மதி அப்படிங்கிறது நிலவ போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் மழலையின் வரவால் மகிழ்ச்சி பொங்கும். உடன் பிறந்தோர் பாரமாகவே இருப்பாங்க. மேலும் புகழ் உயரும், உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு விரும்பிய இடமாற்றங்கள் கிடைத்தாலுமே வேலை பளு அப்படிங்கிறது அதிகரிக்கும். வியாபாரிகள் வாடிக்கையாளர்களை கவருவாங்க. மேலும் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு மேலிடத்து கவனத்தோடு இருப்பது நல்லது. மேலும் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு பயணங்கள் மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயமா கண்டிப்பாக இருக்குங்க. பெண்களுக்கு பெரியோரின் ஆசையை பெறுவார்கள். மாணவர்களுக்கு மேல் படிப்பு படிக்க வாய்ப்புகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துகளும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமான விஷயங்கள்லாம் சில பல இருக்குது. அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாக்கியஸ்தானத்தில் சனியும் ராகுவும் இணைந்திருக்கிறாங்க. மேலும் 11இல் சூரியன் புதனோடு சேர்ந்திருக்கிறாரு. மேலும் இந்த காலகட்டத்தில் முழுக்கவே அவர் சுப பலன்களை உங்களுக்கு தர இருப்பதால் ஆதாயமான பலன்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு கிடைக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துகளும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் அரசாங்க அலுவலகத்தில் நிறைய விதமான மாற்றங்கள் கிடைக்கும். அனுகூலமான விஷயங்கள் நடக்க போகுது. புதிய அரசு ஒப்பந்தங்கள் கிடைக்கும். குரு சுக்கிர பரிவர்த்தனை இருப்பதால் நற்பலன்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க போகுது. மேலும் வெகு கால காத்திருந்த பதவி உயர்வு, வராமல் இழுவையில் இருந்த கடன் வந்து சேரும். புதிய பங்குதாரர்கள் இணைவாங்க. வருமானத்தை வளர்த்து கொள்ள புதிய வழி ஒன்று கிடைக்குங்க.
அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எப்படி சாதகமான விஷயங்கள்லாம் இருக்கோ அதே மாதிரி கவனமாக இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் சில பல இருக்குது. அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வியாபாரத்தில் அதிக போட்டிகள் இருக்கும், விற்பனை குறைய ஆரம்பிக்கும், உற்பத்தி பொருட்கள் தேக்க நிலையை அடையும், முதலீடுகள் குறையும், அதிக அலைச்சலும் சோர்வும் ஏற்படுங்க. கணவன் மனைவி கருத்து வேற்றுமை ஏற்படும், குழந்தைகளாலும் சில பிரச்சனைகள் வரக்கூடும். மேலும் சனிராகு இணைந்தாலுமே செவ்வாய் பார்ப்பதாலும் சில எதிர்பாராத செலவுகள் பயன்படாத விஷயத்திற்கு செலவாகுங்க. தூக்கம் குறையும், அதிக அலைச்சல் ஏற்படும், சோர்வு, உடல் உபாதைகள் போன்றவை வரக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பரிகாரமாக பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாலை வேளையில் விளக்கேற்றி வைத்து லக்ஷ்மி நரசிம்மரை மனதில் நினைத்து சிறிது பால் நெய்வேத்தியம் செய்து வாங்க. கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் உங்களுக்கு தெரிஞ்ச மிதுன ராசி என்பவர்கள் யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த விஷயத்த சொல்லுங்கள், அவங்களும் பலன் பெறட்டும். மட்டும் இல்லாமல் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தங்களுடைய பணிகளில் மட்டும் கவனமாக இருப்பது நல்லது. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை மட்டும் நீங்கள் செய்வது அதை விட ரொம்ப நல்லதுங்க. உயர் அதிகாரிகளிடம் பேசும்போது பொறுமையை கடைபிடிப்பது ரொம்ப நல்லது. மேலும் பண வரவு அப்படிங்கிறது உங்களுக்கு திருப்தி தரக்கூடிய வகையில் கண்டிப்பாக இருக்கும். பிள்ளைகளால் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். வாழ்க்கை துணை வழியில் மகிழ்ச்சி பிறக்கும். உடன் பிறந்தவர்களின் வருகை மனதுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயமா இருக்கும். தடைப்பட்டு வந்த சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான சூழ்நிலை கனிந்து வரும். இன்னும் சிலருக்கு புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று தரிசிக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக அமைய போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, வியாபாரத்தில் கடுமையாக உழைத்தால் மட்டுமே விற்பனையை அதிகரிக்க முடியுங்க. மேலும் சக வியாபாரிகளோடு இணக்கமாக நடந்து கொள்வது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்லது. மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, செலவுகளை சமாளிப்பதில் சிரமம் ஏற்படும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் பொறுமையை கடைபிடிப்பது ரொம்ப நல்லது. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 6, 9, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் 12, 14, சந்திராஷ்டம தினங்கள் 18 அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் கடகராசியில் இருக்கக்கூடிய மிருகசீரிஷம் 3 மற்றும் 4ஆம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டமானது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் செயல் திறமை கூடும். பல வழிகளில் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். செல்வ நிலை உயரும். பணிபுரியும் பெண்களுக்கு திருமண காலம் கூடி வரும். அனைத்து வசதிகளும் கூடிய அழகிய தனி வீடு அமையக்கூடும். இதை பார்த்து ரொம்பவே சந்தோஷகரமாக வியப்பில் இருப்பீங்க. வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் வரும். பிற்கால நலன் கருதி சேமிப்புகள், பங்கு சந்தை ஆகியவற்றில் முதலீடு செய்வது நல்லது. பணிபுரியும் பெண்களுக்கு உயர் அதிகாரிகளின் ஆதரவால் பணியில முன்னேற்றங்கள் வரப்போகுது. இன்னும் சிலருக்கு புதிய வாகன யோகம் கிடைக்கும். கூட்டாளிகள் நியாயமற்ற நடவடிக்கைகள் உங்கள் மனதில் குழப்பத்தை கொடுக்கும்.
மேலும் குழந்தைகளின் தேர்ச்சி மனதிற்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய விஷயமா இருக்கும். விவசாயிகளுக்கு அரசின் உதவிகள் எதிர்பார்த்தபடி எளிதில் கிடைக்கும். மேலும் திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மனதுக்கு மிகவும் பிடித்தமான பழைய உறவுகளின் வரவு, இதய கோட்டில் தென்றல் வீசும், மனமேடை ஏறும் மங்கள நாளும் வந்து மனதில் மகிழ்ச்சி மலர்களை பூக்கச் செய்யும். இன்னும் சிலருக்கு வீட்டில் அள்ளி அணைத்திட பிள்ளை செல்வம் அப்படிங்கிறது உண்டாகும், துள்ளி விளையாடும். மேலும் வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலைகள், தேக்க நிலைகள் அனைத்தும் மாறி சூடு பிடிக்குங்க. அதன் காரணமாக லாபமும் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இதனால் நீங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துக்களும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உயர் அதிகாரிகளால் பாராட்டுப்பட்டு பதவி உயர்வின் மூலமாக பண பலன்கள் அடைவீங்க. வாகனங்களில் செல்லும் போது மட்டும் எச்சரிக்கையாக இருந்தால் விபத்துகளை தவிர்த்து கொள்ள முடியும். அதனால் கவனமாக இருங்க. மாணவர்கள் காலத்தை வீணாக்காமல் கருத்தோடு படிப்பது பெற்றோர்களுக்கு பெருமையை சேர்க்க செய்யும். மேலும் புனர்பூசம் 1, 2, 3ஆம் பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கையில் பணமும் மனதில் மகிழ்ச்சியும் பொங்கி வழியும். எதையும் சாதிக்கும் திறன், நினைத்ததை நினைத்தபடியே முடித்து காட்டும் முனைப்பு உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். மேலும் புத்திர பாக்கியம் ஏற்படும். கௌரவ பட்டங்கள் பதவிகளாகவே கிடைக்க போகுது. நல்ல நண்பர்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் அமைவாங்க. அவங்க மூலியமாக உங்களுக்கு நிறைய விதமான பலன்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பதவி உயர்வும் கிடைக்க போகுதுங்க. மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கும். பணியில் இருக்கக்கூடியவங்களுக்கு மிகுந்த அக்கறையோடு செயல்பட்டால் வாழ்க்கையில் முன்னேற்றங்களையும் சுக அனுபவங்கள் மற்றும் கௌரவத்தையும் அடைவீங்க. தொலைதூர பயணங்களின் மூலமாக நிறைய விதமான நன்மைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்க போகுது. இன்னும் சிலருக்கு வெற்றிகரமான தொழில் முன்னேற்றங்கள் வரப்போகுது. கல்வியில் வெற்றி பெற கவனமாக படிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் சுபகாரிய செலவுகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகரிக்குங்க. மேலும் வாடிக்கையாளர்களிடம் நட்பு பாராட்டும் வியாபாரிகளுக்கு அதிக லாபம் கிடைக்கும். அழகிய ஆடை ஆபரணங்கள் வாங்குவீங்க. அதிகாரிகள் நட்பால் ஆதாயம் கிடைக்கும். நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளிலுமே வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்குங்க. மேலும் மனதில் அமைதியும் நிலவக்கூடும். வியாபாரிகளுக்கு முதலீடுகள் அதிகரித்து லாபமும் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் மற்றும் தொழிலில் அபிவிருத்தி ஏற்படும். புத்திர பாக்கியம் கிடைக்கும். தொழில் வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கல்வியில் தேர்ச்சி, தெய்வ சிந்தனை மற்றும் தர்ம சிந்தனையும் வரக்கூடும். இன்னும் சிலருக்கு உயர் ரக வாகனங்கள் கிடைக்கும். பிரபலமானவர்களின் ஆறுதலும் அன்பும் கிடைக்க போகுது. புத்தக வெளியீடு போன்ற தொழிலில் முன்னேற்றம் ஏற்பட்டு ஆதாயம் அதிகரிக்குங்க. சுகமோ ஆடை ஆபரண சேர்க்கை போன்றவை கண்டிப்பாக கிடைக்குங்க. என்ன நண்பர்களே, இந்த பதவியின் மூலியமாக நம்ம மிதுன ராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த மே மாதம் 20ஆம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான நிகழ்வுகள்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, மேலும் கெட்ட விஷயம் ஏதாவது நடக்கிற மாதிரி இருந்தால் அது நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள்லாம் நீங்கள் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா வித தகவலுமே இந்த மிதுன ராசியை சேர்ந்தவங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமா கண்டிப்பாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மகாலட்சுமி தாயாரை ரொம்ப பிடிக்கும்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிக் கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் மகாலட்சுமி தாய்க்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேருங்க. நன்றி.